சொன்னாங்க அலைஹி வசல்லம் ஹம்சத்துன் ஷுஹதா அஞ்சு பேருக்கு அல்ல ஷஹீதுகளின் நன்மைகளை கொடுக்கிறான் அதுல ஒன்று யார் தெரியுமா நீரில் மூழ்கி மரணித்தவர்கள் அஞ்சு பெல்ல ஒருத்தர் நீரில் மூழ்கி மரணித்தவர்கள் இந்த மரணித்தவர்கள் ஷஹீதிகள் என்பதை யாராலும் மறக்கவும் முடியாது மறைக்கவும் முடியாது அவர்கள் சுவர்க்கத்தின் சிட்டு குருவிகள் நிச்சயமாக சத்தியமாக அந்த குடும்பம் வந்திருக்கிறீர்கள் கவலைப்பட வேண்டாம் அஞ்சப்பட வேண்டாம் துக்கப்பட வேண்டாம் உங்களோட பிள்ளைகளை உங்களோட கணவன்மார்களை உங்களோட சகோதரர்களை உங்களோட நண்பர்களை நீங்கள் எங்க அனுப்பியிருக்கிறீங்க தெரியுமா சுவர்க்கத்துக்கு அனுப்பியிருக்கிறீர்கள்

அஞ்சாவது யுத்தம் செஞ்சி இஸ்லாத்துக்கு எதிராக யார் செயல்படுகின்றார்களோ அவரோடு யுத்தம் செஞ்சு ஷஹீதானவர்கள் இந்த அஞ்சு பேருக்கும் ரசூல்லாஹி சல்லா அலுவலம் இந்த ஹரீர் இமாம் முஸ்லீம் ரஹமதுல்லா தன்னுடைய கிதாபில் பதிவு இருக்கிறார்கள் அன்பாதவர்களே சகோதரர்களே அதற்காக ஒருத்தர் வேணும் என்று நெருப்ப மௌத் மௌத்தாகிறாரு வேணும் ஆத்துல குதிச்சு மௌத்தாகிறாரு இது ஷஹீத் இல்ல இது தற்கொலை அது சரியத்துக்கு அனுமதியும் கிடையாது ஆனா இப்படி அனுத்தத்தின் மூலமாக கட்டடங்கள் விழுந்து இப்படி நெருப்புல அல்லது இப்படி நீரில யாராவது மூழ்கி மௌத்தானா ரசூலுல்லா மிக தெளிவாக சொன்னார்கள் அவர்கள் ஷஹீத் என்று சொன்னார்கள்